கலியபெருமாள் அவர்களின் 100வது வயதை ஒட்டி நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற tholar நிலவழகன் அவர்களே, எனக்கு பிறகு சிறப்புரையாற்ற இருக்கிற பல்வேறுபட்ட இயக்க தோழர்களே, இங்கே அமர்ந்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புலவர் கலியபெருமாள் அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்கிற பொழுது, அவரிடமிருந்து கற்றுக்கொள்கிற பொழுது, தமிழ் தேசிய புரட்சி பயணத்தை கற்றுக்கொள்வதாக பொருள். அவர் தொடக்க காலத்தில் மாணவராக இருக்கிறார். அங்கே மாணவராக இருக்கிற பொழுது போராடுகிறார். அங்கு தீண்டாமைக்கு எதிராக போராடுகிறார். அந்த கல்லூரி நெருக்கடி தருகிறது. அதிலிருந்து வெளியேறி வேறொரு கல்லூரிக்கு வருகிறார். அங்கே வந்து மாணவர் அமைப்பு கட்டுகிறார். அங்கேயும் போராடுகிறார். அதற்கு பிறகு இந்த திராவிட அரசியலிருந்து இடதுசாரி அரசியல் நோக்கி நகர்கிறார். இடதுசாரி சித்தாந்தம் அவரை பற்றிக் கொள்கிறது. அப்பொழுது கூலி விவசாயிகளை அணிதிரட்டி போராடுகிறார். அந்த பகுதியில் ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை தலைமை தாங்கிய மாபெரும் தலைவராக இருக்கிறார். அதற்கு பிறகு தொழிற்சங்கத்தில் தலையிடுகிறார். தொழிற்சங்க அந்த அராஜகத்துக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிறார். விலை பேசப்படுகிறார், எதிர்த்து போராடுகிறார். இவரை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள், அதை முறியடிக்கிறார். அதற்கு பிறகு கட்சி இரண்டாக சிபிஐ சிபிஎம் என்று உடைகிறது. சிபிஎம் தலைமை பிறகு வர நக்சல்பாரியுடைய இதழை படிக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனந்த விகடன் படிக்கலாம், சுதேசமித்திரன் படிக்கலாம், புரட்சி புயல் படிக்கக்கூடாதா? அது அவ்வளவு பெரிய குற்றமா என்று கேள்வி எழுப்புகிறார். அதற்காக கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். அதனாலேயே மாலை இயக்கத்தில் தொடர்பு கிடைக்கிறது. மாலை இயக்கத்தில் வந்து மக்கள் இயக்க குழுவில் இருக்கிற மிக முக்கியமான தலைவர்கள் அப்பு, பாலன், புலவர், இவர்கள் அனைவருமே தமிழகத்தில் சிபிஎம் இருந்த மிக பெரும் தலைமை, மிக பெரும் தலைமை, மக்கள் தலைமை, யாரும் நாடறிந்த தலைவர்கள். அப்படிப்பட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் புலவர் கலியபெருமாள். அது மட்டுமல்ல, ஒரு சட்டமன்றத்தில் போட்டியிடுகிறார் வேட்பாளராக, மக்கள் செல்வாக்குடைய ஒரு தலைவர். ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட இந்த நக்சல்வாரி அரசியலை ஏற்றுக்கொண்டதனால் தலைமை சொல்கிறது, நீங்களெல்லாம் வெகுஜன கட்சி கலைத்து விடுங்கள், நீங்களெல்லாம் தலைவராக மாறுங்கள் என்று சொல்கிறார். அதற்காகவே இந்த தலைவர்கள் எல்லாம் அப்பு உட்பட புலவர் உட்பட தலைமறை வாழ்க்கைக்கு நகர்கிறார்கள். மக்களை திரட்டவே முடியல. ஆனா அன்றைக்கு அந்த தலைமை நீங்கள் வெகுஜன கட்சியை கலைக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். ஏன்னா அவருடைய செயல் தந்திரம் திட்டம். அது மட்டுமல்ல, இவர் ஒரு ஆசிரியர் பணி செய்கிறார். அது மட்டுமல்ல, அரசு ஊழியராக இருக்கிறார். ஆனாலும் இந்த கட்சி பணிக்காக அந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு விவசாயம் செய்ய வருகிறார். எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய கொள்கை பிடிப்பு! இப்படி ஒரு தியாகியை, இப்படி ஒரு போர் எண்ணமிக்க ஒரு போராளியை சொல்ல முடியும், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதற்கு பிறகு அந்த விவசாயம் செய்து கட்சி என்ன சொல்கிறது, நீங்க வேட்பாளர் நிக்கணும், நாங்க செலவு பண்றோம் கட்சி சொல்றது. ஆனா இறுதியா இல்லைன்னா எங்களுக்கு காசு இல்லை, நீங்களே செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றப்போ தன்னோட சொந்த காசை செலவு பண்ணிட்டு அதுல கடன் படுகிறார். இந்த சூழலில் தான் இவருக்கான நெருக்கடி உருவாகிறது. அந்த நெருக்கடியில் தான் அந்த வெடிகுண்டு தயாரிக்கிறார். அப்ப விபத்தாகுது. இப்ப அப்படி ஒரு சம்பவம் நடந்தா என்ன பண்ணுவோம்? உடனே காவல்துறையில மாட்டிப்போம். நானா இருந்தா அப்படிதான் இருக்கும், மாட்டிருப்போம், யாரா இருந்தாலும் மாட்டிருப்போம். ஆனா அங்க இருக்கிற மக்கள் செல்வாக்கு, அங்க இருக்கிற எல்லா கிராமங்களும் சேர்ந்து அவருடைய கொள்ளையெல்லாம் அந்த 3 பேர் உடைக்கிறாங்க. கண்டுபிடிக்க முடியும். காவல்துறைக்கு சில ஒற்றர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு காவல்துறை வந்தாலும் 40 நாள் அந்த உடலை அவங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்குடைய தலைவராக இருந்திருக்கிறார். அந்த குடும்பமே சின்னாபின்னமாகிறது. மூத்த மகன், இளைய மகன், மனைவி, மனைவியோட துணைவியார், அனைவர் மீது பொய் வழக்கு, பங்காளிகள் மீது, ஊர்காரர்கள் மீது, அனைவர் மீது வழக்கு, அவ்வளவு பெரிய கொடுமை. அந்த அவருடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் தங்குவதற்கு இடமில்லை, காவல்துறை நெருக்கடி. அப்படிப்பட்ட சூழலில் அவருடைய விவசாய நிலங்களை பயிர் செல்ல முடியவில்லை, செய்ய முடியவில்லை. அந்த வீடை சீல் வைக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் 40 கிராமங்கள் திரண்டு அந்த விவசாயத்தை மக்கள் செல்கிறார்கள். இப்படி ஒரு தலைமை இன்றைக்கு உருவாக முடியுமா?
அப்ப எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பும் கொள்கை பிடிப்பும் தியாகமும் இருந்தால் இருக்க முடியும். சிறைக்கு செல்கிற சிறை போராட்டம், சிறை உடைப்பதற்கு போராட்டம், வாழ்நாள் முழுவதும் தான் கொண்ட கொள்கைக்காக, கோட்பாட்டுக்காக, புரட்சிக்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவன் தான் புலவர் கலியபெருமாள். அப்படிப்பட்ட தியாகம், அப்படிப்பட்ட அந்த புரட்சிகர வரலாறு, அப்படிப்பட்ட அவர் நம்பி எடுத்த கொள்கை தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி, அவரால் கட்டப்பட்ட தமிழ்நாடு விடுதலை படை, இன்றைக்கு அந்த அரசியல் எதிர்நோக்கி சென்றிருக்கிறது. இந்த தியாகத்தில் இன்றைய தினத்தில் நாம் அதை பற்றி தான் விவாதிக்க வேண்டும். இப்ப எங்க பகுதியில் கூட இதோட தொடர்ச்சியாக சில தோழர்கள் வந்து வேலை செஞ்சாங்க. நான் தான் படைன்னு நினைச்சுக்கிட்டேன், அது ஒரு மிகப்பெரிய புரட்சி நடக்கும் நினைச்சோம். அதனால நீ நாங்க அன்னைக்கு கல்வியை கூட விட்டுட்டு இவரோட சுத்தணும். ஆனா இப்பதான் தெரியுது, ரோட்ல தெரிகிற ஒரு திருடனுக்கு தெரிகிற தந்திரங்கள் கூட அவங்களுக்கு தெரியும். ஏன்? கொள்கை இல்லை, அரசியல் இல்லை, சித்தாந்தம் இல்லை. இத்தனை ஆண்டு காலம் இதை நம்ம பார்க்கிறோம். யாரையும் குறைச்சி மதிப்புன்னு சொல்லல, மீளாய்க்காக பேசுறேன், தவறா நினைக்கணும். இதே வந்து பீப்புள்ஸ் வார்ல இருந்து இருக்கிற தோழர்கள் வந்தாங்க. அன்றைக்கு எனக்கு 31 வயது. அதே 31 வயதில் இருக்கிற 2-3 தோழர்களை சந்திக்கிறேன். அவ்வளவு கோட்பாட்டு ரீதியான, சிந்தனை ரீதியான, அரசியல் ரீதியான புடம் போட்ட நபர்களாக அவங்க இருக்காங்க. அதே வேலையை செய்த நமது தோழர்கள், தமிழ்நாடு விடுதலை அணி என்று சொல்லிக்கொண்டு வேலை செய்த தோழர்கள் இன்றைக்கு அவர்கள் எப்படி இருக்காங்க? இவர்கள் மீதும் வழக்கு இருக்குது, அவர்கள் மீதும் வழக்கு இருக்குது. இவர்களும் தடா சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார்கள், அவர்களும் பட்டார்கள். இவர்களும் 6 ஆண்டு 7 ஆண்டு சிறையில் இருக்கிறார்கள். என்ன நடந்தது? இவர்கள் சொந்த வாழ்க்கைக்கு போய்விட்டார்கள். ஆனா அந்த பீப்புள்ஸ் வார்ல வந்த தோழர்கள் இன்றைக்கும் ஏதோ ஒரு பகுதியில் துண்டறிக்கை கொண்டு மக்களை திரட்டி கொண்டு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இது இரண்டுக்கான வேறுபாடு என்ன? அரசியல் கல்வி. அவர்களுக்கு அரசியல் கல்வி சென்றிருக்கிறது. அவர்களுக்கு பின்னால் ஒரு சித்தாந்த கட்சி இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை பற்றி அது வெற்றி அடையுதா இல்லையா? இல்லையா? அப்புறம் நம்ம பரிசீலிக்கலாம். அப்ப இன்னைக்கு ஒரு இந்திய புரட்சியா இருக்கட்டும், இந்திய விடுதலை என்று சொல்லக்கூடிய, இந்திய புரட்சி என்று சொல்லக்கூடிய பாட்டாளி வர்க்க புரட்சியை பேசுகிற இயக்கமாக இருக்கட்டும், அல்லது தமிழ்நாடு விடுதலை நாம் பேசுகிறோம், தமிழ்நாடு பாட்டாளி வர்க்க புரட்சியை பேசுகிறோம் இயக்கமாக இருக்கட்டும், இத்தனை ஆண்டு காலம் இதுவரை நாம் கற்றுக்கொண்டது என்ன? எவ்வளவு தியாகம்! தோழர் மட்டுமல்ல, தோழர் லெனின், தோழர் மாதவன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தோழர் மீதும் தூக்கு தண்டனை வரைக்கும் போயிட்டு தான் வந்திருக்காங்க. இப்ப இவ்வளவு பெரிய அளப்பரிய தியாகத்தை இந்த தமிழ் சமூகம் செய்திருக்கிறது. தமிழ்நாடு விடுதலை என்ற இந்த அரசியல் இன்னைக்கு என்னவா இருக்கிறது?
இந்த நாளில் நாம் பரிசீலிக்க வேண்டிய விஷயம் என்ன? என்ன பிரச்சனை? கோட்பாட்டு ரீதியா என்ன பிரச்சனை? அல்ல திட்டத்தில் என்ன பிரச்சனை? இல்ல மக்களிடம் பிரச்சனையா, நம்மளிட்ட பிரச்சனையா? இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியது புலவருடைய இந்த நூற்றாண்டு நாளில் கட்டாயம் சிந்திக்கணும். அதுதான் அடிப்படை தேவையாக இருக்கிறது. அவர்கள் வைத்தார்கள் சாதி ஒழிப்பும் தமிழக விடுதலை. அதுல தமிழரசு அன்னைக்கே சொன்னார். என்ன சொல்லியிருக்காரு? இதுல யாருனாலும் போய் கேளுங்க. மக்களுக்கும் சாதி என்பது மக்களுக்கும் மக்களுக்கும் இடையிலான முரண்பாடா அல்லது மக்களுக்கும் எதிரிக்கான முரண்பாடா அப்படின்னு தமிழரசு அன்னைக்கு சொல்லியிருக்காரு. யாருக்கான முரண்பாடு? சாதி என்பது நில உடைமை சமூக அமைப்பை பாதுகாக்கக்கூடிய பிராமணிய சித்தாந்தத்தை, அந்த அந்த திட்டத்தை, அந்த உழைப்பு சுரண்டலை, அந்த அமைப்பை பாதுகாக்கக்கூடியதுதான் சாதி. சாதி ஒழிப்பு என்பது நில உடைமை சமூக அமைப்பை அடித்து நொறுக்குவது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சாதியை யார் பாதுகாக்கிறானோ அவன் நில உடைமை பாதுகாக்கக்கூடியவன், அவன் மக்களுக்கு எதிரானவன் யார் சொல்றா? தமிழரசு மட்டும்தான் சொல்றாரு. வேற எந்த மாநில இயக்கமா சொல்றதா? கிடையாது. அப்ப அது சரியா தவறா? இதை பற்றி எத்தனை பேர் நாம் விவாதிக்கிறோம்? இல்ல. அப்ப இன்றைய சூழலில், இன்னைக்கு இருக்கிற பாஜக இருக்கிற சூழலில் நாம இதுவரை பெற்றிருந்த உரிமைகள் இருக்கு இல்லையா? குறைஞ்சபட்சம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மொழிவழி மாநிலங்கள் அதையும் ஒழிக்க போறான். கட்டாயம் அடுத்தடுத்து என்ன நடக்கும்னா, இன்னைக்கு நாம் பெற்ற உரிமைகள் ஒழிக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கான். இந்த சூழலில் இன்னொரு புறம் தமிழ் தேசிய அரசியல் என்பது சில வலதுசாரி தமிழ் இருக்கக்கூடிய நாம் தமிழர் போன்ற இயக்கங்கள்னால மிகப்பெரிய அளவில் அது பேசப்படுது, கடந்த காலம் போல இல்லை. இன்றைய சூழலில் இதை நாம் விவாதிப்பு என்பது தமிழ் தேசிய இடதுசாரி அரசியலை, தமிழ் தேசிய பாட்டாளி வர்க்க அரசியலை நாம் விவாதிப்பது என்பது மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம். அப்படி விவாதிக்கணும். இப்ப சாதி ஒழிப்பு குறித்து இங்க என்ன சொல்றாங்க? நிறைய நிறைய நம்ம விவாதிக்கிறோம். என்ன சொல்றாங்க? சில பேர் சொல்றாங்க, இல்ல இல்ல, நில உடைமையே கிடையாதுங்க, முதலாளித்துவம் வந்துருச்சு, முதலாளித்துவம் உச்சகட்டத்துல இருக்குது, நீங்க சாதி ஒழிப்பை பத்தி பேசுறீங்க, நம்ம சோசலிசத்தை பத்தி தான் பேசணும் அப்படின்றாங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க, இல்ல இல்ல, நில உடைமை சமூகமே உருவாகலன்றாங்க, இங்க உருவாகவே இல்லை அப்படின்றாங்க. அப்ப இது போன்ற குழப்பங்கள் இருக்கு இல்லையா, கோட்பாட்டு ரீதியான குழப்பங்கள். தனக்கு அவவிருப்பத்தை நம்ம சொல்றது இல்லை. நம்ம எனக்கு ஒரு விருப்பம் இருக்காத நம்ம சொல்லிட்டு போறதா? எங்க பிழை அன்னைக்கு எங்க பிழை நடந்ததுன்னு தெரிஞ்சாதான் இன்னைக்கு இருக்கிற பிழை கண்டறிய முடியும். அன்னைக்கு சொன்னாங்க, நில உடைமைக்கும் மக்களுக்குமான முரண்பாடுதான் முதன்மை முரண்பாடு என்று சார்புக்கு தான் திட்டம் அப்படிதான் சொன்னாங்க. அதனால பண்ணையார் தான் ஒழிக்கணும். வர்க்க எதிரி யாரு? பண்ணையார்கள். அவர்கள்லாம் கொண்டு கொடுத்தா புரட்சி வந்துடும். இங்க மாவு அங்க சொன்னாரு, அங்க இருந்த சீனாவுல இருந்த எல்லாம் யுத்த பிரபுக்கள், அங்க முதலாளித்துவ அரசு கிடையாது, முதலாளித்துவ ராணுவம் கிடையாது. அதனால் யுத்த பிரிவுகளை ஒழித்து விட்டால் நாம வந்து ஒரு பாட்டாளி வர்க்க மக்கள் அரசை படைச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். அதை அப்படியே கொண்டாந்து பெயர்த்தெடுத்து நீங்கள் என்ன செய்ய அங்க இருக்கிற முழக்கத்தை இந்தியாவில் வைத்து முதலாளிகளை இங்க முதலாளித்துவ அரசு உருவாயிட்டு 47 உருவாயிடுச்சு, முதலாளித்துவ ராணுவம் உருவாயிடுச்சு, முதலாளித்துவ உற்பத்தி உருவாயிடுச்சுங்கிற எந்த அடிப்படை கண்ணோட்டம் இல்லாமல் மக்களுக்கும் நில உடைமைக்கும் இருக்கிற முரண்பாடு முதன்மை முரண்பாடு சொல்லிட்டு கோபாலகிருஷ்ண நாயுடு கொண்டா நம்ம திருப்பி வந்து சுட வர்றது யாரு? கோபாலகிருஷ்ண நாயுடு ஆட்களா போலீஸா? போலீஸ். இந்த பார்வை இல்ல, திட்டத்திலே பிரச்சனை. அதான் இன்ன வரைக்கும் இந்த 70 திட்டத்தை பற்றி ஆய்வு செய்யறதுக்கு தயாரா இல்லாம அது வந்து பைபிள் போல பேசுற ஆட்கள் இன்னும் இருக்காங்க. இதான் உண்மை. அப்ப நம்ம புலவருக்கு செய்ய வேண்டிய கடமை என்னன்னா புலவரோட கனவை நனவாக்குவது. நனவாக்குவதுன்னா என்ன? இந்த புரட்சியை அடுத்த கட்டத்தில் நகர்த்துவது. அப்ப புரட்சி அடுத்த கட்டத்தை நகர்த்தணும்னா என்ன அப்படின்னா இனவாத அரசியலா, இன விடுதலையா, பாட்டாளி வர்க்க விடுதலையா, சாதி ஒழிப்பா, என்ன அரசியல் அது? தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி கட்டின தமிழ் தேசிய விடுதலையை தமிழ் தேச பாட்டாளி வர்க்க தலைமையில் விடுவிப்பது, அதான் தமிழரசு அறிக்கை, அதான் புலவரோட கனவு, அதானே. அப்ப அதுக்கான வேலை என்ன செஞ்சிருக்கோம்? நீங்க ஒன்றுபட்ட தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டுவதில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஏன் அப்படி பிரிஞ்சாங்க? ஏன் வந்து உண்டியல் உடைச்சாங்க? அப்ப அதெல்லாம் படையா? அது மக்கள் படையா? அது மக்களுக்கு சேவை செஞ்சதா? இல்லையே. காரணம் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, அந்த தலைமை இல்ல. தலைமை இல்லாதால எல்லாம் தருதலையே நாங்க சுத்துவோம். இதான் யதார்த்தம். இத்தனை கழிச்சு என்ன தெரிய வருது? ஒரு சமூகத்தின் விடுதலைக்கு அடிப்படை தேவை என்பது ஒரு புரட்சிகர சித்தாந்தம். அந்த சித்தாந்தம் மார்க்சிய லெனினிய மாவோ சித்தாந்தம். அந்த மார்க்சிய லெனினிய மாவோ சித்தாந்தத்திற்கு தேவை தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி என்ற புரட்சிகர கட்சி. இதை கட்டாமல் தமிழ்நாடு விடுதலை சாத்தியமே இல்லை. இதை கட்டாம அவன் பலமா இருக்கிறான், அவன் ஒடுக்கிடுவானா, ஒடுக்கதான் செய்வான். ஏன்னா நம்ம கோட்பாட்டுல பிரச்சனை, நம்ம யுக்தியில பிரச்சனை, புலவருடைய தியாகத்துல பிரச்சனை இல்ல, அவர் வீரியமிக்க வீரத்துல பிரச்சனை இல்ல, அவங்க வைத்த திட்டம் தான் பிரச்சனை. நான் அவரை கொச்சைப்படுத்துவதற்கு சொல்லல, அவருடைய தியாகம் மிகப்பெரியது. ஆனால் அந்த கட்சி வச்ச திட்டம் தவறு. இதை புலவர் இறுதி காலத்தில் ஒற்றுக்கொண்டதாக சில தோழர்கள் சொல்றாங்க. இல்ல தவறு இல்லை அப்படின்னு. மக்கள் இன்னைக்கு திரட்ட ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை தலைவராகவும் சொன்னாங்க. அதுதான் சாரு மஜும்தார் திட்டத்தின் குறைபாடு. சாரு மஜும்தார் தான் இன்னைக்கு மாலை இயக்கத்தின் தந்தையாக இருக்கலாம். இருந்த பொழுதும் நாம் மீளாய்வு செய்கிற பொழுது சொல்லித்தான் ஆகணும். அவன் இன்னைக்கு நம்ம தலைவர்கள் தான், ஆனா சொல்லித்தான் ஆகணும். அந்த அடிப்படையில் புலவருடைய கனவை நனவாக்க இந்த தமிழ் தேச விடுதலைக்காக இந்திய சிறையிலிருந்து மீட்டெடுத்த மார்க்சிய மாவோவை சிந்தனையை, கோட்பாடை உயர்த்தி பிடிப்போம். தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டி எழுப்புவோம். தமிழ்நாடு விடுதலையை சாத்தியமாக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.